நாலடியார் நா கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. பெரியோர்களை நன்கு மதிக்காமல் நடந்தால் அப்பெரியோரால் அவருக்கு எவ்விடத்தும் நீங்காத துன்பங்களை அது கொடுத்துவிடும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் பதினேழு, பெரியாரை பிழையாமை. பாடல் நூற்று அறுபத்தி ஒன்று முதல் நூற்றி அறுபத்தி ஐந்து வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் பதினேழு, பெரியாரை பிழையாமை. பாடல் நூற்றி அறுபத்தி ஒன்று. பொறுப்பர் என்றெண்ணி புரை தீர்ந்தார் மாட்டும் வெறுப்பன செய்யாமை வேண்டும். வெறுத்தபின் ஆர்க்கும் அருவி அணிமலை நாட பேர்க்குதல் யார்க்கும் அரிது. ஒலிக்கும் அருவிகளை அணிகளாக கொண்ட மலைகள் மிக்க நாட்டை உடைய வேந்தனே பொறுத்து கொள்வர் என நினைத்து மாசற்ற பெரியோரிடத்தும் அவர் வருந்தத்தக்க குற்றங்களை செய்யாதிருத்தல் வேண்டும். ஏனெனில் அவர்கள் கோபித்த பின் அதனால் ஏற்படும் துன்பங்களை யாராலும் விலக்க இயலாது. பாடல் நூற்றி அறுபத்தி இரண்டு. பொன்னே கொடுத்தும் புனதற்கு புணர்தற்கு அரியாரை கொன்னே தலை கூட பெற்றிருந்தும் அன்னோ பயனில் பொழுதா கழிப்பரே நல்ல நயமில் அறிவினவர். பொன்னையே கொடுத்தாலும் நெருங்குதற்குரிய பெரியோரை யாதொரு பொருட்செலவுமின்றியே சேரத்தக்க நிலையை பெற்றிருந்தும் நற்பண்பு அற்ற கருவி அறிவிலார் வீணாக காலத்தை கழிக்கின்றனரே. பாடல் நூற்றி அறுபத்தி மூன்று. அவமதிப்பும் ஆன்ற மதிப்பும் இரண்டும் மிக மிக்கலான் மதித்தற் பல நயமுணரா கையறியா மாக்கள் இழிப்பும் எடுத்தேத்தும் வையார் வடித்த நூலார். அவமதிப்பும் மிக்க மதிப்பும் ஆகிய இரண்டும் மேன்மக்களாகிய பெரியோர்களால் மதிக்கத்தக்கதனாகும். ஒழுக்கமில்லா கீழ்மக்களின் பழிப்புரையும் பாராட்டு உரையையும் கற்றறிந்த பெரியோர்கள் ஒரு பொருளாக மதிக்க மாட்டார்கள். பாடல் நூற்றி அறுபத்தி நான்கு.
விரிநிற நாகம் விடருளதேனும் உருவின் கடுஞ்சினம் சேனின்றும் உட்கும் அருமை உடைய அரண் சேர்ந்தும் உய்யார் பெருமை உடையார் செரின். படம் விரிக்கும் நாகப்பாம்பு நிலத்தின் வெடிப்பினுள்ளே இருந்தாலும் தொலைவில் எழும் இடியோசைக்கு அஞ்சும். அதுபோல மேன்மைமிக்க பெரியோர் சினம் கொள்வாரானால் தவறு செய்தவர் பாதுகாவலான இடத்தை சேர்ந்திருந்தாலும் தப்பி பிழைக்க மாட்டார். பாடல் நூற்றி அறுபத்தி ஐந்து. எம்மை அறிந்திலர் எம் போல்வார் இல்லென்று தம்மைத்தாம் கொல்வது கோலன்று. தம்மை அரியரா நோக்கி அறனறியும் சான்றோர் பெரியராய்க் கொள்வது கோல். எம்மை நீர் அறிய மாட்டீர், எமக்கு நிகர் இவ்வுலகில் யாரும் இல்லை என்று நம்மை நாமே உயர்வாக மதிப்பது பெருமையாகாது. அறம் உணர்ந்த சான்றோர் நமது அருமையை உணர்ந்து பெரியோர் என மதிப்பதே பெருமையாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நலம் தரும் நாலடியார் நானூறு பொருட்பால் பெரிய பெரியோரை பிழையாமை குறித்து சொற்பொழிவாற்றியவர் தக்கோலத்திலிருந்து தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்ற என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.